ஒரு கையில அதிகாரம், ஒரு கையில ஆசீர்வாதம். ஐயோ இப்படி செய்வார்னு எனக்கு தெரியாம போச்சே.
தெரியாம போச்சே.
தட்டு நிறைய லட்டை வச்சுக்கிட்டு, எது நிறைய
தட்டு நிறைய லட்டை வச்சுக்கிட்டு
சட்டு புட்டுன்னு உங்களுக்கு நடந்த அற்புதத்தை இந்த சபையிலேயே ஓடி அக்கா அக்கா அண்ணே அப்பா ஐயான்னு.
வளாகம் வளாகம் அம்மா. எஸ்
நான் பாஸ்டர் ஜான்சன் கேட்பேன், ஜான்ட்ட கேட்பேன், நடந்துச்சா சாம், நடந்துச்சா?
எஸ்.
அல்ல.
ஹல்லேலூயா.
சட்டு புட்டு நடக்க போகுது, பிலீவ் பண்றீங்களா?
ஆமென்.
அப்ப நான் சொல்றது செய்வீங்களா? போறப்ப ஒரு தட்டு வாங்கிட்டு போறீங்க. இப்ப லட்டை எப்பயே வாங்கினா அது கெட்டு போயிடும்.
லட்டு இப்ப வாங்கிடாதீங்க.
அதனால இப்ப வாங்கக்கூடாது. அன்றே கெட்டு போகலன்னா அதையும் வாங்கி வச்சிருப்பேன் நான். இதுதான் ஃபைத்து. இதான் என்னது?
எஸ். ஃபெய்த்.
ஃபைத்து. அதனால போறப்பய என்ன வாங்கிட்டு போறீங்க வீட்டுக்கு?
தட்டு.
தட்டு வாங்கிட்டு போறீங்க. எதுக்கு? தட்டுல லட்டை வச்சுக்கிட்டு இந்த சட்டு புட்டுன்னு சொன்னார் பாருங்க, நான் தான் என் வீட்டுல தான் சட்டு புட்டு அற்புதம் தான் நடந்திருக்கு.
ஆமென்.
இந்த வளாகம் முழுசும் தட்டை கையில வச்சுக்கிட்டு அநேகருக்கு வருகிற ஆண்டுல நீங்க லட்டு கொடுக்கிற ஒரு அற்புதம் உங்க வீட்டுல.
சட்டு புட்டுன்னு நடக்க போகுது, சட்டு புட்டுன்னு நடக்க போகுது.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதெல்லாம் எப்படி பாஸ்டர், எனக்கு ஒண்ணுமே என்னன்னா
புரியலையே.
ஆண்டவர் சொல்றாரு, உன் காரியத்தை என்னுடைய வசனத்தில் இருக்கிற வெளிப்பாட்டை வச்சு நான் புட்டு புட்டு வச்சேன்ல.
எஸ். புட்டு புட்டு வைக்கிறப்ப
அந்த ரெண்டு சொப்பனம் எதுக்கு?
நடக்க போகுதுன்ற.
உனக்கு நடக்க போற காரியத்தை அந்த ரெண்டு சொப்பனத்தின் மூலமா புட்டு புட்டு வச்சேன்.
எஸ்.
நீ விக்குதுன்னு சொன்னாம விழுந்துன பாரு அப்படிலாம் சொல்லாம ஆமேன்னு விசுவாசிச்ச பாரு.
ஆமென்.
நான் ஒரு பெரிய காரியத்தை உன்னிடத்துல பேசினப்ப உனக்கு விக்கல, நீ விசுவாசிச்ச. நான் புட்டு புட்டு வச்சத நீ விசுவாசிச்சதுனாலயே உனக்கு சட்டு புட்டுன்னு நடக்க போகுது.
சட்டு புட்டுன்னு நடக்க போகுது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாருக்காவது விக்குதா? 24 மணி நேரத்துல ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வாராமே. இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு. நீங்க இந்த மாதிரி எதுவும் செய்யாம சிரிச்சுக்கிட்டே ஆமேன்னு சொன்னீங்க பாருங்க.
ஆமென். ஆமென். ஆமென்.
I believe லார்ட்னு சொன்னீங்க பாருங்க. தங்கம் உங்களுக்கு தான் நடக்குது சாமி, போய் தட்டை வாங்குங்க சாமி.
நடக்குது. ஆமென்.
தெரியாம நீங்க என்ன செய்றீங்கன்னா, இங்க ரொம்ப ஓவரா தான் நீங்க என்னன்னா இந்த நாட்கள்ல பிரசங்கம் பண்றீங்க.
பேசுறீங்க பாஸ்டர். எஸ்.
எங்களுக்கு எவ்வளவு விக்குது தெரியுமா பாஸ்டர்? என் நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா இப்படிலாம் நீங்க என்ன செய்ய மாட்டீங்கன்னா, உங்க நிலைமையில இருந்துதான் நானும் பேசுறேன்.
பேசவே மாட்டீங்க. எஸ்.
ஜோசப் என்ன சொல்றாருன்னா, பானபாத்திரக்காரரின் தலைவன்ட்ட இதுதான் உன் சொப்பனத்துக்கு அர்த்தம், இந்த அர்த்தத்தின்படியே உனக்கு 3 நாள்ல நடக்கும்.
நடக்கும்.
அதே மாதிரி என்ன பண்ணிடுச்சு, உனக்கு இந்த அற்புதம் நடக்கும் பொழுது நீ வாழ்வடைந்திருக்கும் பொழுது என்ன நீ நினைச்சு என் மேல தயவு வச்சு என் காரியத்தை நீ பார்வோன்ட்ட சொல்லி இந்த கிடங்குல இருந்து என்ன என்ன செய்யணும், விடுதலை.
நடந்துருச்சு. நினைச்சுக்கோ, விடுதலையாக்கணும்.
அந்த மாதிரி ஒரு செய்தியை சொல்லி அனுப்பி விட்டா அவன் மறந்தே போயிட்டான். பானபாத்திரக்காரரின் தலைவன் யார நினையாமல் மறந்துட்டான்.
மறந்து விட்டார்.
அப்ப ஜோசப்போட எதிர்பார்ப்பு என்னன்னா, பார்வோன்ட்ட இருந்து ஒரு தீர்ப்பு கிடைச்சா, என்ன கிடைச்சா?
தீர்ப்பு.
தீர்ப்பு கிடைச்சா இந்த கிடங்குல கிடக்கிற பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
எஸ்,
அவற்றிருந்து ஒரு தீர்ப்பு வராம ஏன் ப்ராப்ளத்துக்கு என்ன இல்லை, தீர்வு இல்லைன்னு அவன் எதை எதிர்பார்க்கிறான்னா தீர்ப்பு, தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு என்னன்னா வரும்.
தீர்வு
இன்னைக்கு தீர்ப்பு நகல் ஏதாவது இருக்கா, இன்னைக்கு ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் காப்பி என்னன்னா இருக்கான்னு ஜோசப் வந்து 2 வருஷமா எதை எதிர்பார்க்கிறாரு, தீர்ப்ப.
வருமா? தீர்ப்பை.
ஆனா ஆண்டவர் தீர்ப்பை கொடுக்காம ஜோசப்பை ரிலீஸ் பண்ண தேவையான கிளைமேட்டை கொடுக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பார்வோனுக்கு 2 சொப்பனத்தை கொடுத்து அந்த சொப்பனத்துக்கு தீர்வு சொல்ல ஃபேரோவோட மந்திரி சபையிலே ஒருத்தன் இல்லை. இந்த சூழ்நிலையில பார்வோனுடைய ப்ராப்ளத்துக்கு தேவையான சொல்யூஷனை ஆண்டவர் ஜோசப்புக்குள்ள இருந்த அபிஷேகத்துக்குள்ள வச்சுட்டார்.
ஆமென்.
இவர் தீர்ப்பு வரணும்னு எதிர்பார்த்தா பார்வோனுக்கு தேவையான தீர்வு ஜோசப்புக்குள்ள இருந்து வருது.
ஆமென்.
எத்தனை பேருக்கு புரியுது?
ஆமென்.
இதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி உங்க லாங்குவேஜ்ல நான் சொல்லி தரணும்னா, பார்வோனால யோசேப்பு விடுதலையாவார்னு எதிர்பார்த்தா யோசேப்புனால பார்வோன் விடுதலை ஆகிறார்.
ஆமென்.
அங்க அதிபதி அடிமையை ரிலீஸ் பண்ணல, அடிமை அதிபதியை ரிலீஸ் பண்ற.
ஆமென்.
நீங்க கேரி பண்ற அனாயிண்டிங்கோட பவர் தெரியுதா? பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, விடுதலையாக்கி விடுதலை ஆவீர்கள்.
விடுதலையாக்கி விடுதலை ஆவீர்கள்.
யாரை விடுதலையாக்கி? அந்த வீட்டுக்காரர் அநியாயம் பண்றாரு அவரையா? ஐயோ, அந்த மனுஷன் கொத்தடிமையா நடத்துறாரு பாஸ்டர். அந்த ஆள் அந்த ஜென்மத்தில் என்ன செய்ய மாட்டான்.
திருந்தவே மாட்டோம். அப்படி சொல்லாதீங்க.
அவரை நீங்கள் விடுதலையாக்கி அவரிடமிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள்.
ஆமென். ஆமென்.
அவரிடமிருந்து விடுதலைன்னா டைவர்ஸ் நான் சொல்லல. அவருக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமா மாக்கி அவர் மேல பிசாசு போட்டிருந்த கட்டை உங்களை வச்சே உடைச்சு
எஸ். ஆமென்.
உங்க வீட்டுக்காரர் உங்க மேல செலுத்தின ஆதிக்கத்துக்கு ஆண்டவர் ஒரு முடிவை எழுதுகிற ஆண்டு இது.
ஆண்டிதே.
Believe this.
ஆமென்.
நீங்க கூப்பிட்டாலும் சர்ச்சுக்கு வரல இல்ல, அவரு நடக்கும் பாருங்க. ஆராதனை ஆரம்பிச்சிருச்சு, என்னமா இப்படி மச மச வாமா சீக்கிரம் சொல்லிட்டு உங்களை தரத்தரன்னு அவரு கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வருகிற அதிசயத்தை வருகிற நாட்கள்ல காண்பீர்கள்.
சூப்பர் நேச்சுரல் ஆண்டு.
அல்லேலூயா.
ஹalleluya.
அப்ப இவர் வந்து பார்வோன்ட்ட இருந்து ஒரு உத்தரவு வரும்னு பார்த்தா பார்வோனுக்கு தேவைப்பட்ட உத்தரவு யோசேப்பிடமிருந்து வருகிறது.
எஸ்.
சீசன் பண்ற வேலை. என்ன பண்ற வேலை?
சீசன் பண்ற வேலை.
உங்களுக்கு இப்ப மதிப்பு இல்லாம இருக்கலாம், உங்களை யாரும் கண்டுக்கலாம இருக்கலாம். உங்க சீசன் வர்றப்ப எல்லா பேரும் இங்கதான் தேடி வராங்க.
ஆமென்.
பாஸ்டர் என்ன நீங்க பாட்டுல போயா ரொம்ப ஓவரா தான் நீங்க என்ன செய்றீங்கன்னா.
பேசிக்கிட்டே இருக்கீங்க.
ஒரு கப்பல் கவிழ்ந்துட்டு இருந்துச்சான். மூழ்கிற கப்பலை வந்து காப்பாத்துறதுக்கு ஒரு மீட்பு படகு வந்துச்சான். அந்த மீட்பு படகுல இருந்த மனுஷங்க லைஃப் போட்ல கப்பல்ல இருந்து சில பேரை அங்கங்க ஏத்திட்டு இருக்கிறப்போ அந்த மீட்பு படகுல இருக்கிற ஒருத்தர் சொன்னாராம், கப்பல் மூழ்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தேவையான விலையேற பெற்ற பொருள் ஏதாவது நீங்க கப்பல்ல விட்டுருப்பீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் டைம் தர்றேன், வேகமா ஓடி போய் அந்த பொருளை நீங்க என்ன செஞ்சுட்டு வந்துடலாம், எடுத்துட்டு நீங்க திரும்ப லைஃப் போட்டுக்கு வந்துடலான்னு ஒரு பெர்மிஷன் கொடுத்தாராம்.
எடுத்துட்டாங்க.
ஒருத்தி மட்டும் என்ன செஞ்சாலாம், படார்னு கப்பல்ல வேகமா ஓடி இருக்கிறான். கப்பல் அப்படியே சரியறப்ப அந்த பக்கம் தங்க நகை கிடக்கு, இந்த பக்கம் வைர நகை கிடக்கு, அந்த பக்கம் பணங்கள் இறஞ்சு கிடக்கு, இந்த பக்கம் வெளியுறந்த ட்ரெஸ் கிடக்கு, அவ்வளவு செதறி கிடக்கிறப்ப எது மேலே இவளுக்கு என்ன போகல, நாட்டம் போகல.
பணங்கள் கிடக்கு. நாட்டம்.
வேகமா கிச்சனுக்கு ஓடி போய் கிச்சன்ல இருந்து ஒரு 5-6 ஆரஞ்சு பழத்தை எடுத்து மடியில போட்டுக்கிட்டாலாம். எத்தனை பழத்தை?
6 ஆரஞ்சு பழம்.
இங்க கிடக்கிற தங்கம் கண்ணுக்கு தெரியல, இங்க கிடக்கிற வைரம் கண்ணுக்கு என்னன்னா தெரியல, இங்க இருக்கிற விலையுயர்ந்த சுடிதார் கிடக்கு தங்கம், பட்டு புடவை கிடக்கு தங்கம், ரெண்டு அள்ளி வயல போட்டு ஓய் சாகரப்ப பட்டு புடவை கட்டிட்டு சாக முடியாது.
தெரியல.
இப்ப நான் உசுறு பொழைக்கிறதுக்கு எனக்கு 4 ஆரஞ்சு பழம் இருந்தா
6 ஆரஞ்சு பழம் இருந்தா போதும்.
போதும். அப்ப அடிச்ச புயலும் கப்பல் மூழ்கிற அந்த சமயமும் தங்கத்தோட மவுசு சரியுது, ஆரஞ்சு பழத்தோட மவுசு மேல வருது.
ஆரஞ்சு. ஆமே. ஆமே.
இதுதான் சீசன் ஷிஃப்டிங்.
எஸ்.
உங்க கிளைமேட்ல உங்களையே உங்களால நம்ப முடியாது.
ஆமென்.
உங்களுக்கு கூச்சமா இருக்கும், ஐயோ நானா இது, நானா அது. உங்களுக்கு பழக்கமில்லாத ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரிக்க போகிறீர்கள்.
ஆமென். பழக்கமில்லாத ஆசீர்வாதம்.
இல்ல இல்ல,
ஹல்லேலூயா.
இது பேருதான் விடுதலையாக்கி விடுதலை ஆகிற அனுபவம்.
விடுதலை ஆகிற அனுபவம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இது சட்டுப்புட்டு நடக்கும் சீசன் வர்றப்போ. தங்கச்சி மடத்துக்கு என்னை முத முதல்ல ஆண்டவர் அனுப்புனப்ப 2001 97, 96, 98 அந்த பீரியட்லாம் என்னுடைய போட் எடுத்து நிறைய கடன்பட்டு அவமானப்பட்ட ஒரு ஊர் தான் என்னன்னா என்னோட சொந்த கிராமம் தங்கச்சி மடம்.
தங்கச்சி மடம்
அப்போ பைபிள் ஸ்கூலுக்கு ஆண்டவர் என்ன 98 அனுப்புறார். 98, 99, 2001 பைபிள் ஸ்கூல் முடிச்சுட்டு நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றேன், எங்க வேணாலும் என்னை அனுப்புங்க, தங்கச்சி மடம் மட்டும் வேண்டாம்.
வேணாப்பா,
ஏண்டா பயப்படுற, பழைய கடன்காரங்க இருக்கிறாங்க,
விட்ட கடன் தொட்ட கடன்லாம் இருக்கு,
என்னை எப்படா ஊருக்குள்ள வருவான், கழுத்துல துண்டை போட்டு என்னை அசிங்கப்படுத்தணும்னு வெயிட் பண்றான், எங்க புதர்ல எவன் மறைஞ்சிருக்கிறான்னு தெரியல, அதனால தயவு செய்து என்னை எங்க மட்டும் அனுப்பாதீங்க.
தங்கச்சி மடம் மட்டும் அனுப்பாதீங்க அப்பா.
இதுதான் நான் பண்ண ஜெபம். ஆனா பயந்த காரியம் நேரிட்டது. கடற்கரையின் திரள் கூட்டம் உன் வசமாய், தீவுகள் உன் வேதத்துக்கு.
திரும்பும் காத்திருக்கும்.
சரி, நான் மீற முடியாது, நான் என்ன செய்யறேன், உங்களை நம்பி போறேன்னு போயிட்டேன். போன சில மாதங்கள்ல ஒரு எழுப்புதல் வெடிச்சிச்சு. அந்த எழுப்புதல் வெடிச்ச ஒரு சில மாதங்கள்ல ஒரு 10-20 பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. அந்த சூழ்நிலையில ஒரு முறை நான் மினிஸ்ட்ரி முடிச்சுட்டு நான் ரோட்ல நடந்து வர்றேன். நான் போட் எடுத்து தொழில் பண்ண நாட்கள்ல ஒரு பெட்ரோல் பல்க்ல வந்து ஒரு 5000 ரூபாய் டீசல் பாக்கி நாங்கள் கொடுக்காம விட்டுட்டோம். எவ்வளவு?
5000 ரூபாய்
அவரு என்னைய வலை வீசி தேடி இருக்கிறாரு மனுஷன் 3 வருஷமா. என்னை கர்த்தர் எலியாவை கேரீத் ஆட்டேன் வச்ச மாதிரி 3 வருஷம் மாறினதா பைபிள் ஸ்கூல்ல போட்டார். நான் எங்க இருக்கிறேன்னு யாருக்குமே என்னன்னா, இப்ப நான் நடந்து வந்துகிட்டு இருக்கிறேன்.
தெரியாது.
அவர் பைக்ல என்னை பார்த்த உடனே இப்படியே என்னை பின்னாடி பார்த்துக்கிட்டு முன்னாடி ஓட்டுறாரு. எனக்கு அவரை பார்த்தோன்னே வேர்த்துருச்சு. ஏசையா மாட்டிக்கிட்டனே நான் அப்படின்ட்டு. அதோட ஓரத்துல வண்டியை பைக்கை ஸ்டாண்டை போட்டு நான் விறுவிறுன்னு நான் இருந்து வீட்டுக்குள்ள போயிட்டேன். அவர் பின்னாடியே வந்து டக்கு டக்குன்னு கதவை தட்டுறாரு.
எஸ்.
திறந்து பார்த்தா என்னைய உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டார்.
யாருடைய முகமாவது உங்களுக்கு மறக்காம இருக்கணும்னா ஒரு 1000 ரூபாய் உங்ககிட்ட வாங்கி பாருங்க, வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டோம்.
உங்க பேரப்புள்ள காலத்துல இந்த முகம் மறக்காது,
எஸ்,
எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, அந்த 5000 ரூபா டீசல் பாக்கி இருக்கு, அதை கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் தர்றேன், ஆனால் நான் ஊழியத்துக்கு வந்திருக்கேன், இந்த சூழ்நிலையில உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி நான் இல்லைன்னு சொல்ல, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் கொடுக்குறேன், ஏதோ காணிக்க கொடுக்கறத வச்சு தான் நான் சாப்பிடணும், இப்போ தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி நான் பரிதாபமா அவர்கிட்ட பேசுறேன்.
வருவேன்.
நான் பேச லாங்குவேஜ் எதுவுமே
புரியல,
அவருக்கு கடனை வசூல் பண்ணும். 3 வருஷம் சிக்காதவன் கையில சிக்கிட்டான். இவனை ஒரு வழி பண்ணாம என்ன செய்யக்கூடாதுன்னா, அதோட நான் சொன்னதை புரியாத ஒரு அன்பா ஒரு மிரட்டல் விட்டாரு.
விடக்கூடாது,
ஒரு மாசம் டைம் தர்றேன், செட்டில் பண்ண பாருங்க. அந்த பார்வை, அந்த துணி, ஒரு அன்பான மிரட்டல். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப மரியாதை கேட்கிறேன், அடுத்து மரியாதை கெடுத்துக்கிறாருன்னு அர்த்தம். அதோட நான் வந்து எங்க அந்த நேரத்தில் அவரோட படிச்ச ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரட்சிக்கப்பட்டிருந்தாங்க இந்த டீம்ல, அந்த கொஞ்சம் பேர்ல. அவங்கள்ட்ட போய் சொல்றேன், இவர் மிரட்டுறாரு, நீங்க எல்லாம் ரட்சிப்புக்குள்ள வந்ததுனால நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுது, எனக்கு கொஞ்சம் தவணை வாங்கித்தாங்க, எப்படியாவது நான் காசு என்ன செஞ்சிடறேன்னா.
கொடுத்துறேன்.
அப்ப அவங்க சொன்னாங்க, அவன் வந்து பயங்கர காசு விஷயத்துல கரார் பார்ட்டி. நாங்கள் 8ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப எங்கள் கிளாஸ்மேட் அவன் அந்த பிரில்லிங்க்கு வந்து ஒரு பாட்டில் வாங்கி வச்சு கிளாஸில் உட்காந்துக்குவான். 5 காசுக்கு நாங்கள் அவன்கிட்ட மை வாங்குவோம். அடுத்த நாள் 5 காசை கொடுக்கலன்னா அவன் எங்களை கிளாஸில் படுத்துகிற பாடு வந்து அந்த கொடுமைக்கு அளவே இல்லை. 5 காசுக்கு விடாதவன் 5000 விடுவானா? அவன் கேரக்டர் எங்களுக்கு தெரியும், நீங்க கொடுத்தா தான் விடுதலைட்டாங்க. நான் உடனே ரூம்ல வந்து, இதுக்கு தான் நான் சொன்னேன் வரமாட்டேன்னு. இப்ப திருப்தி அவங்களுக்கு? இப்படி இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களேப்பா, என்ன?